நான் சென்ட் ஜார்ஜ் கோட்டை, புனித ஜார்ஜ் கோட்டைக்கு அருகே இருந்தாலும் கூட என்னை ஈர்ப்பது என்னவோ புதுக்கோட்டை தான் என்பதுதான் உண்மை. புதுக்கோட்டை என்னுடைய உணர்வு பூர்வமாக ஒன்றி போன மண், அந்த மண். எனவே முடிந்தால் நான் சொல்லிக்கொள்ளாமலே உங்களோடு இருப்பேன் என்பதற்காகத்தான் இங்கே நான் வந்திருக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, புதுக்கோட்டையை நாம் புதுகை என்று சொல்லுவோம். புதுகை ஒரு புதிய கை என்று நாம் விளக்கி சொல்லலாம். புதிதாக எது இருக்கிறதோ அது தூய்மையாக இருக்கும். புதிய சட்டை அது தூய்மையாக இருக்கும். புதிய பாத்திரம் அது தூய்மையாக இருக்கும் பயன்படுத்துவதற்கு முன்பாக. அதை போல புதுகையை ஒரு புதிய கை என்று சொன்னால் அது தூய்மையாக இருக்கும். புதுகை எப்பொழுதுமே தூய்மையாக இருக்கும், நேர்மையாக இருக்கும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு எமை அறிமுகப்படுத்திய போது கூட சொன்னார்கள். அது புதுகையினுடைய பண்பாடாகத்தான் இந்த நேர்மையை நான் கருதுகிறேன்.